ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு 27/01/2024 சனிக்கிழமைக்கு உண்டான இன்றைய ராசி பலன்களை நம்ம பார்க்கவிருக்கிறோம். ரிஷபம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்று எதிர்காலம் தொடர்பான முடிவுகளில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். சிந்தனையின் போக்கில் கவனமாக இருப்பது நல்லது. கல்வியில் இருந்து வந்த குழப்பம் இன்று உங்களுக்கு குறையும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். நெருங்கியவர்களின் உதவியால் பிரச்சனைகளுக்கு இன்று முடிவு கிடைக்கும். உத்தியோக பணிகளில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். மதிப்பு மேம்படும் நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுமையாக இருக்க வேண்டும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று குழப்பம் குறையும். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சூட்சமங்களை அறிவீர்கள். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.